தலைப்பு செய்திகள். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம். வருடத்தில் இதுவரை நாற்பத்தாறு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இடையே இணக்கப்பாடு. இனவாதம் மீண்டும் தலை தூக்கத் தொடங்கியுள்ளது, ஜனாதிபதி தெரிவிப்பு. முள்ளிவாய்க்கால் நினைவு தினம், நம்பிக்கை ஊட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம், தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் அங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்றக் கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த பதினான்காம் திகதி ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக முன்னெடுத்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் நேற்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பளை பிரதேச சபையினூடாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமது ஆதரவுகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இதுவரை நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்களில் முப்பத்தி ஓரு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தூண்டுதலால் நடந்தவை என நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் கூறுகையில், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தூண்டுதலால் நடந்த முப்பத்தி ஓரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் நூறுக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நாற்பத்தி ஓரு துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இருபத்தி ஏழு பிஸ்டல் வகை துப்பாக்கிகள் எனவும் மீதி பதினாறு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கிய உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகள் பங்கேற்றதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல் ஆகியோர் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளனர்.
அதிகாரத்திற்காக வடக்கிலும் தெற்கிலும் இனவாதம் மீண்டும் தலை தூக்க தொடங்கியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு விழாவில் உரையாற்றிய அவர், போர் இயற்கையானது அல்ல, ஆனால் அது அதிகாரத்தை பெறுவதற்கும் சிலரின் அதிகாரத்தை பாதுகாப்பதற்காகவும் பலப்படுத்துவதற்கும் உருவாக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்தையோ அல்லது இனவெறியையோ ஒருபோதும் தூண்டாத பெற்றோரின் குழந்தைகள் சிலரின் அதிகார போராட்டங்களுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்ய வேண்டியிருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். போர் ஒரு பேரழிவு என்று கூறிய ஜனாதிபதி, எந்த ஒரு போரும் எழாமல் தடுப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் கூறியுள்ளார். அமைதிக்காக அனைவரும் ஸ்திரமான உறுதியுடன் பாடுபட வேண்டும். போர் வெற்றிக்கு பின்னர் இலங்கை முழுமையான சுதந்திரத்தை பெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை பொருளாதார சுதந்திரத்தை இழந்த ஒரு நாடும் என்றும் அவர் கூறியுள்ளார். இறையாண்மை என்பது வெறும் வார்த்தை அல்ல. நாம் பொருளாதார மாற்றத்தை அடைய வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும். முழு சுதந்திரத்தை அனுபவிக்க குற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் அச்சுறுத்தல் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாகை காங்கேசன்துறை பயணிகள் கப்பல் சேவையில் மேலதிக பயண பொதிகளை எடுத்துச் செல்ல இந்திய மத்திய அரசும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவித்துள்ளன. நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கும் இடையே சுபம் நிறுவனத்தினர் சிவகங்கை என்ற பெயரில் கப்பல் போக்குவரத்தை தொடங்கி நூறாவது நாளை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட கப்பலில் பயணித்த எண்பத்தி ஐந்து இரு நாட்டு பயணிகளுக்கும் இனிப்பு வழங்கினர். கப்பல் புறப்படுவதற்கு முன்பு துறைமுக அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் கப்பலை இயக்கும் சுபம் நிறுவன குழுமத்தினருக்கு சால்வை அணிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கொடியசைத்து வைத்து சிவகங்கை கப்பலை வழி அனுப்பி வைத்தனர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. அதேவேளை ஏற்கனவே பயணிகள் பத்து கிலோ வரை பயண பொதி எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. தற்போது இருபத்தி இரண்டு கிலோ வரை மேலதிக பயண பொதியை எடுத்து செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இந்திய மத்திய அரசு மற்றும் தமிழக அரசும் அனுமதி அளித்துள்ளன. இதனால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என சுபம் கப்பல் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பயணிகளுக்கு பாதுகாப்பு நிறைவாக உள்ள வகையில் கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது பயணிகளுக்கு புதுவித அனுபவத்தை இந்த பயணம் அள்ளித்தரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கையூட்டும் நல்லுறவாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் உறுதியெடுப்போம் என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு வெளியிட்டுள்ளார். மேலும் குறித்த எக்ஸ் தள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மண்ணில் விதைக்கப்பட்ட நம் உறவுகளுக்கும் உலகிற் சிறந்த உயர்தனி வீரத்திற்கும் நினைவஞ்சலியும் வீர வணக்கமும் என தனது வணக்கத்தை பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு தீவிரமான புற்றுநோய் பாதிப்பு இருப்பது தெரிய வந்துள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புற்றுநோய் ஜோ பைடனின் எலும்புகளுக்கும் பரவியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்பு மிக மோசமான நிலையில் இருப்பதாக மருத்துவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்த நாட்டில் I S, al Qaeda, Boko Haram உள்ளிட்ட பயங்கரவாத குழுக்கள் செயல்படுகின்றன. மேலும் ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து கிளர்ச்சியாளர்களும் ஊடுருவியுள்ளனர். போகோ ஆராம் எனும் கொடூர கடத்தல் கும்பல்களுக்கும் நைஜீரியாவில் செயல்படுகின்றன. இதனால் பயங்கரவாதிகளின் கூடாரமாக இருக்கும் நைஜீரியாவில் அவ்வப்போது பாதுகாப்பு படையினர் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து கொடூர தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அதன்படி நள்ளிரவில் கிராம மக்கள் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் கொள்ளை கும்பல் ஊடுருவியுள்ளது. அங்குள்ள வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தியது. இந்த தாக்குதலில் அந்த கிராமத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று விவசாயிகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இருபதிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பெண்கள், சிறுமிகள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொள்ளை கும்பலால் கடத்தி செல்லப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்கு புகுந்து தாக்குதல் நடத்தினர். இதையடுத்து காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தியது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட ஐம்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்தால் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பின்னர் காசா மீது மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் மூன்று நிபந்தனைகளை விதித்துள்ளது. அதாவது பிணைய கைதிகளை விடுதலை செய்து ஹமாஸ் அமைப்பு நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும், காசாவில் ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்றும் இஸ்ரேல் நிபந்தனைகள் விதித்துள்ளது. மேலும் உலக நாடுகளின் அழுத்தத்தால் உணவு பஞ்சம் அதிகரித்துள்ள காசாவுக்கு நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்ல இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு சீன குடியரசின் முதலாவது ஜனாதிபதியாக சங்கை செக் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது ஐதரசன் குண்டு பசிபிக் பெருங்கடலில் பிக்னி திட்டில் போடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பிரபஞ்ச நுண்ணலை கதிர்வீச்சை ராபர்ட் உட்ரோ வில்சன் கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தியன்மென் சதுர்க்கம் எதிர்ப்பு போராட்டங்கள் சீனாவில் இராணுவ சட்டம் கொண்டு வரப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.